இந்தியாவின் டெல்லியில் 2012ஆம் ஆண்டு நடந்த நிர்பயா கூட்டு பாலியல் வன்கொடுமை சம்பவத்துக்கு நிகரான சம்பவம் ஒன்று தற்போது மீண்டும் இந்தியாவை உலுக்கியுள்ளது. மேற்கு வங்க தலைநகர் கொல்கத்தாவில் பெண் வைத்தியர் ஒருவர் வைத்தியசாலையிலேயே பாலியல் வன்புணர்வுக்குட்படுத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டுள்ள சம்பவம் அங்கு பேரதிர்வுகளை ஏற்படுத்தியுள்ளது. இரவு பணியின் போது ஓய்வெடுக்கச் சென்ற மருத்துவருக்கு என்ன நடந்தது? காவல்துறையினருடன் நெருக்கமாக இருந்த நபர் பாலியல் வன்கொடுமை செய்து வைத்தியரை கொன்றாரா அல்லது கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு குறித்த வைத்தியர் கொலை செய்யப்பட்டாரா? பல்வேறு கோணங்களில் நடத்தப்படும் விசாரணைகளில் வெளிவந்த அதிர்ச்சி தகவல்கள் என்னவென்பதை இந்த காணொலியில் பார்க்கலாம். மேற்கு வங்க தலைநகர் கொல்கத்தாவில் ஆர்ஜிகார் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் முதுநிலை மருத்துவம் பயிலும் பெண் மருத்துவர் ஒருவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொடூரமாக கொல்லப்பட்டுள்ளார். கடந்த ஆகஸ்ட் மாதம் 9ஆம் திகதி அவருடைய உடல் அவர் பணிபுரியும் அதே மருத்துவமனையின் கருத்தரங்கு மையத்தில் அரை நிர்வாணமாக கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. 31 வயதாகும் குறித்த பெண் மருத்துவர் 36 மணி நேரம் தொடர்ந்து பணியாற்றிய பின்னர் இரவு 2 மணிக்கு ஓய்வெடுப்பதற்காக மருத்துவமனையின் கருத்தரங்கு மையத்துக்கு சென்றுள்ளார். அப்போது அவரை பின்தொடர்ந்து சென்ற நபர் ஒருவர் பெண் மருத்துவரை பாலியல் வன்கொடுமை செய்துள்ளதாக ஆரம்பகட்ட விசாரணைகளிலிருந்து தெரிய வந்துள்ளது. இந்த கொலை சம்பவம் தொடர்பாக அதே மருத்துவமனையில் பணியாற்றும் சஞ்சய் ராய் என்ற நபரை போலீசார் கைது செய்துள்ளனர். கொலை நடந்த இடத்தில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ள ப்ளூடூத் ஹெட்போன் மற்றும் சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமில்லாமல் முதல்கட்ட விசாரணைகளில் பல திடுக்கிடும் தகவல்களும் வெளிவந்துள்ளன. குறித்த பெண் மருத்துவர் அணிந்திருந்த கண்ணாடி அவருடைய கண்களில் குத்தி ரத்தம் வடிந்துள்ளதாகவும் கழுத்து நெரிக்கப்பட்டு அவருடைய கால்கள் உடைக்கப்பட்டுள்ளதாகவும் பிரேத பரிசோதனையில் தெரிய வந்துள்ளது. மேலும் அவருடைய பெண் உறுப்பு சிதைக்கப்பட்டு உடலின் பல இடங்களில் காயங்கள் இருந்ததாகவும் கூறப்படுகின்றது. மேலும் இந்த சம்பவத்தில் ஒரே ஒரு குற்றவாளி மட்டும் இருப்பதற்கான வாய்ப்பு இல்லை என்றும் இது கூட்டு பாலியல் வன்கொடுமையாக இருக்க வேண்டும் என்றும் மருத்துவர்கள் சந்தேகிக்கின்றனர். அதாவது குறித்த பெண்ணின் உடலிலிருந்து ஒன்றுக்கு மேற்பட்ட ஆண்களின் விந்தணுக்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக அதிர்ச்சி தகவலும் வெளிவந்துள்ளது. இந்த சம்பவத்துக்கு நீதி வேண்டி இந்தியாவின் பல பகுதிகளிலும் போராட்டங்கள் வெடித்துள்ளன. உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடித்து அவர்கள் தூக்கில் இடப்பட வேண்டும் என்றும் பணி செய்யும் இடத்தில் பாதுகாப்பு அளிக்கப்பட வேண்டும் என்றும் இந்த கொலை குறித்து வெளிப்படையான விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும் என்றும் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தீவிர போராட்டங்கள் நடைபெற்று வருகின்றன. அத்துடன் இந்த மருத்துவரின் கொலையை கண்டித்து நாளை 17ஆம் திகதி இந்தியா முழுவதும் வேலைநிறுத்த போராட்டம் அறிவிக்கப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.